வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இங்கதான் ரெண்டாவது நாம் அதிக அக்கறையோட செயல் புரிய வேண்டியது. இந்த பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையே உள்ள கேப், சந்து, இதை அடைச்சுக்கணும். எது விளங்கி கொண்டோமோ அந்த விளங்கிய வழியே வாழ்க்கையை தொடரணும். அது தொடர்றதுக்கு அங்க பதிவு அங்க மாற்றம் பெறணும். அந்த பதிவுகள் இதுக்கு முன்னதாக எத்தனை தடவை சினம் கொண்டு கொண்டு பதிவாயிருக்கிறது, அந்த பதிவினுடைய அழுத்தம் மாற்றம் பெறும். அதற்கு முறையான பயிற்சியின்றி வர முடியாது. என்ன பயிற்சி? அது ஒன்றும் சிரமமே இல்லை. நீங்க ஒன்று செய்யுங்க. இன்றைக்கு பயிற்சி முடிந்த பிறகு நீங்க ரூமுக்கு போறீங்களா இல்லையா, அங்க உட்கார்ந்து யார் யார் பேர்ல எனக்கு சினம் உண்டாகுது முதல்ல எழுதுங்க. எத்தனை பேர் மேல எனக்கு தினசரி வாழ்க்கையில சினம் உண்டாகிறது பாருங்க. சிலருக்கு குறைவா இருக்கலாம், சிலருக்கு கூடுதலா இருக்கலாம். ஆனா எல்லாமே எழுதிடணும். எழுதிட்ட பிறகு ரெண்டாவது அதையே சீரியலைஸ் பண்ணணும். அப்படி எப்படின்னா, யார் பேர்ல அதிகமாக கோபம் உண்டாகுது, அடுத்தடுத்து கோபம் உண்டாகுது அப்படி பார்க்கணும். ரெண்டாவது அப்படி பார்த்த போது நம்பர் 1 2 3ன்னு முன்ன எழுதுனீங்களே அதுக்கே நம்பர் போட்டுங்க. எடுத்து மறுபடியும் எடுத்து எழுதுங்க. 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர்னு 12 பேர் வர்றதாக வச்சுங்க. 12 பேர் மேல சினம் உண்டாகுது. அதுல முன்ன இருக்கிறவங்களாண்ட அதிகமாக உண்டாகுது, ரெண்டாவது அதை விட குறைவு, அவ்வளவுதான். இப்போ பயிற்சியை தொடங்கணும். இந்த பயிற்சியை, சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியை உலகில உள்ள எல்லா நாட்டு மக்களுக்கும் நான் கொடுத்திருக்கேன். 22 தடவை நான் வெளிநாடுக்கு போய் உலகத்தை இப்படி சுத்தி வந்ததும் உண்டு, அந்த பக்கம் சுத்தி வந்ததும் உண்டு. அதுல எல்லா நாடு மக்களோடவும் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில நாடுகளுக்கு நான் போகல, ஆனாலும் அந்த நாட்டு மக்கள் என்னென்ன வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. இந்த சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியை கொடுத்துட்ட பிறகு அதை எழுத சொல்லுவேன். நீங்க எழுதுங்க, எழுதி சீரியலைஸ் பண்ணுங்க, 1 2 போடுங்க. உடனே ஒருத்தரை கூப்பிட்டு, ஐயா எழுதிட்டீங்களா? எழுதிட்டேன். நான் பார்க்கலாமா? ஓ பார்க்கலாம். கொடுக்குறாங்க. இந்த முதல்ல வர்ற ஆளு யாருங்க? அவர் ஆம்பளையா இருந்தா என் மனைவிங்க.
ஒரு பெண்ணாக இருந்தா என் கணவருங்க, இதுதான் வரும். அதாவது 80% இந்த கேள்வி கேட்டு பதில் பெற போது அவருடைய வாழ்க்கை துணைவர் தான் ஃபர்ஸ்ட், முதல் நம்பர். உலகத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும், பின்னால வரக்கூடிய குழந்தைகள்லாம் எப்படி இருக்கும், கவனிச்சு பாருங்க. அப்போ இதை மாற்ற வேணும். அப்ப என்ன செய்யணும்? அன்றைக்கு எழுதிட்ட பிறகு முதல்ல ஒரு ஆள் எடுத்துக்கணும். யார்? மனைவி, கணவன். இவர்களுக்கு அவருக்கு எனக்கு எந்த காலத்துல உறவு ஏற்பட்டது கணவன் மனைவியாக, அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையில எனக்கு அவர் செய்தது, அந்த அம்மா செய்தது என்னென்ன நன்மைகள் செய்திருக்காங்க, எத்தனை விதமான மகிழ்ச்சியை எனக்கு கொடுத்திருக்காங்க ஏற பட்டியலிடுங்க உள்ளத்துல. கட்டாயம் இது மறக்காத எல்லா நினைவோரும் அவரவர்கள் செய்த ஆயிரக்கணக்கான நன்மைகள் செய்திருப்பாங்க. இத்தகைய நன்மையே செய்ய என்னோடு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு நான் சினம் கொண்டு வருந்த விடலாமா மனதை? அங்கேயே கேள்வி கேளுங்க. அதை கெடுக்கலாமா? கூடாது. ஆகையினால இன்று முதல் கொண்டு அவர்கள் உருவத்தை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இதுவரையில தெரிஞ்சோ தெரியாமலோ சினம் கொண்டு உனக்கு மனதுக்கு வருத்த கொடுத்துட்டேன், இனிமேல் நான் சினம் கொள்ள மாட்டேன், இனிமேல் உனக்கு உன் மீது சினம் கொள்ள மாட்டேன் என்றது பல தடவை உருப்போட்டுக் கொள்ளணும், சங்கல்பம். அதன் பிறகு இன்னொன்னு செய்யணும். எந்த செயல்ல எந்த இடத்துல சினம் கொள்ளுவோன்னுட்டு கவனிச்சு பார்த்தா தெரியும். இந்த இடத்துலதான் சாப்பாடு போடுற இடத்துல அல்லது வேலை செய்யற இடத்துல இன்னது செய்யற இடத்துலன்னு வருமே இல்லையா, அதையும் குறிச்சு கொள்ளுங்க. அந்த மாதிரியான இடத்துல நான் ரொம்ப விழிப்போட இருப்பேன், சினம் கொள்ளாத. இந்த பயிற்சிய ஒரே ஒரு ஆள் மீது, முக்கியமாக நம்பர் 1ன்னு குறிச்சிக்கல, அவங்க பேர்ல ஒரு 7 நாளைக்கு 5-5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் அப்படியே உட்கார்ந்து அவர்களையே மனதில் வைத்துக் கொண்டு இதுவரையில நீங்க செய்த ஒரு பெரிய நன்மைகள் எல்லாம் மறந்து நன்றி கெட்டவனாக இருந்து நான் சினம் கொண்டுட்டேன், இப்பொழுது இனிமே அதை திருத்திக் கொள்வேன் என்பதாக சங்கல்பம் போடு போடு. இந்த சங்கல்பம் இதுவரையில நீங்கள் கொண்ட சினத்தினுடைய பதிவுக்கு மேலான அழுத்தம் வரணும்.
அப்படி வர்றதுக்கு மத்தியில கூட சில சமயம் மறதியினால பழக்கத்தினால வந்துடும், கோபம் வந்துடும். அப்படி அது அப்படி ஏதாவது இன்னைக்கு தவறி போட்டோமா ஆனா பாருங்க. அப்படி தவறி இருந்தா இன்னும் ஒரு 10 தடவை கூடவே சங்கல்பத்தை போடணும். இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு எழுத்து தவறு வந்ததுன்னா எழுதி கொடுப்பாங்க, 10 தடவை எழுதுறா அதேன்னுட்டு. அது 10 தடவை எழுதிட்டான் மறுபடியும் வரவே வராது. யாரோ ஒரு பையன் அப்பாவுக்கு கடிதம் எழுதுறான். அம்மா குளத்துக்கு போனாங்க, தவளையில தண்ணி எடுத்து வந்தாங்க, அதை கீழே போட்டு உடைச்சிட்டாங்க, தலை உடைந்து விட்டது. தவளை என்னத்துக்கு வா விட்டான், தலை உடைந்து விட்டது எழுதுனானா. அந்த கடாசை பார்த்த உடனே அலறிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் கேட்டா தவளை உடைந்து விட்டது. அப்போ அந்த மாதிரி நேரத்துல ஆசிரியர் என்ன செய்வாருடே, இந்த தலை தவளை இருக்குது இல்லையா, தவளை தவளை தவளைன்னுட்டு ஒரு 25 தடவை எழுதுறா. மறுபடியும் எழுதுற போது அது அந்த மாதிரி தவறே வராது. அந்த மாதிரி நம்முடைய பதிவுகளை செயல்கள் மூலமாக மாற்றி பழகணும். அப்படி மாற்றி பழகிட்டா அன்றையிலிருந்து என்ன உண்டாகும்? அனுபவத்திலேயே சொல்றேன் நான். அந்த நபரை பார்க்கும் போதெல்லாம் இந்த எண்ணம் உண்டாகும், அவர்களை நினைக்கும் போதெல்லாம் இதே எண்ணம் உண்டாகும், அந்த தொடர்பு வரக்கூடிய செயல்களில் ஈடுபடுற போதெல்லாம் இந்த எண்ணம் உண்டாகும். அப்படி வந்து அதுவே பதிவாகி அதுவே குணநலனாகி நம்முடைய கல்ச்சுரல் எவல்யூஷன் என்றது அங்கே பண்பாட்டினுடைய பெருமாற்றம் உண்டாகும். ஒருத்தருக்கு ஒரு வாரம் கொடுத்துடுங்க. ஒரு வாரம் ஒரு ஆள் மேல முக்கியமான முதல் நம்பர் மேல பழகிட்டீங்கன்னா ரெண்டாவது எட்டாவது நாள் இன்னொரு அடுத்த ஆள் இருக்காங்களே அவங்கள நினைச்சுங்க, அவங்க பேர்ல ஒரு நாள் முழுவதிலும் இதே பயிற்சி செய்யுங்க. அதன் பிறகு இன்னொருத்தர் இன்னொருத்தர் 12 பேர்ல ஒருத்தருக்கு 7 நாள் போச்சு, இன்னும் 11 பேருக்கு 11 நாள் போச்சு, மொத்தம் 18 நாள். இந்த 18 நாள் பயிற்சிக்கு உள்ளாக உங்களுடைய மனமே வேறு விதமாக மாறிடும், தன்மையாக வந்துவிடும், பண்புடைய மனமாக மாறிடும்.
அப்படி அதுக்கு மத்தியில தவறு ஏதாவது செய்துட்டா அது மாதிரி திருப்பி பல தடவை சொல்ல வேண்டியதுதான். அப்படியோ 2 தரம் சொல்லி பார்த்தீங்க, அப்ப கூட கொஞ்சம் தவறி போச்சுன்னா ஒன்று செய்யணும். நான் இந்த தவறு மனதுல நிக்கல எனக்கு, அதனால ஒருவேளை உணவை அதற்காக நான் தவிர்த்து விடுவேன் எத்தனையோ சாமிக்குன்னுட்டு வேணும்னுட்டு ஒரு பொழுது இருக்கீங்களே, அதுக்கு பதில், அதாவது சாதத்துக்கு பதில் உப்புமா பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாலும் இங்க சுத்தமாக பட்னி போட்டுட்டோம். இந்த பட்னியில என்ன பண்ணோம், பெருங்குடல்ல இங்க சாப்பாடு இருக்காது, சிறுகுடல் இழுத்து பார்க்கும் இல்லை, போராட்டம் உண்டாகும். அந்த சிறுகுடலும் பெருங்குடலும் போராட்டம் இடும்போது எதுக்காக இருக்கும்? சினம் தவிர்ப்பதற்காக. அந்த இடத்துல என்ன அளவுக்கு அழுத்தம் உண்டாகுதுன்னு பாருங்க. அந்த ஒரு நாள் இருந்தா வாழ்க்கைக்கே போதும் இந்த ஒரு பொழுது. அப்படியான முழுமையான பயிற்சி எடுத்து உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டு போச்சு, இனிமே சினம் வரல, அது போதுமானது. அதுவே பழகி போச்சு, பதிவாகி போச்சு, அதுவே இயல்பாக மாறிவிடும். இத்தகைய பயிற்சியினால பயிற்சி செய்யும் போதே உங்களுக்கு அதனுடைய வளம் நலம் எல்லாமே பிரகாசமாக தெரியும். வாழ்வு இன்பமயமாக மாறி வரும். ஒரு அன்பருக்கு இந்த பயிற்சியை கொடுத்தேன். அவர் ஒரு நல்ல அறிவாளி, ஹோமியோபதி டாக்டர். அவர் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு என்னண்ட வந்தார். ஐயா, இந்த பயிற்சியை நான் செய்து முடிச்சுட்டேன், ரொம்ப சந்தோஷம், செய்து முடிச்சுட்டேன். ஆமா, ஆனா எங்க வீட்டு இருக்கக்கூடியவங்க என்ன நம்பல, நீங்க உண்மையாகவே மாறிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரியாக உள்ள ஒரு நல்ல மனிதனை நான் எங்க போய் ஒழிச்சு வச்சுட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியல. இது இன்னைக்குதான் நான் இப்பதான் நான் பாக்குறேன், நீங்க எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நாள் சொல்லி கேக்குறாங்க. அந்த அளவுக்கு அவர் சொல்ற போது அவர் பெருமையாக நினைச்சுக்கிறார். இந்த மாற்றத்தை, தன்னுடைய மாற்றத்தை பெருமையாக நினைந்து கொண்டு மனைவி பாராட்டுறதை சொல்றாரு. நான் சொன்னேன் அவருக்கு, இப்ப தெரியுது நீங்க என்ன பாடுபடுத்திருப்பீங்க அந்த அம்மாவுன்னுட்டு. அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சி என்று கூறி, இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள இதில் ஈடுபட உங்களுக்கு வாய்ப்பு அளித்த இறையாற்றலுக்கு நீங்களும் நன்றி கூறிக்கொள்ள வேண்டியதுதான், நானும் நன்றி கூறிக்கொள்ள வேண்டியதுதான். திட்டவட்டமாக உங்களுடைய மனம் மாற்றம் அடையும், புனிதம் அடையும், தெய்வீகத்தன்மை அடையும்.
என்று கூறி உங்களுடைய அறிவோடு என்னுடைய அறிவை இணைத்து நீங்கள் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் இவற்றில் ஓங்கி சிறப்பாக வாழ வேணும் என்று மனம் குளிர வாழ்த்தே இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.